அதிகாரம் பட பாணியில் ஹரியானா சென்று கொள்ளையனை துப்பாக்கி முனையில் கைது செய்துள்ளனர் தமிழக போலீசார். சுவரில் துளையிட்டு கொள்ளையடிக்கும் கும்பல் போலீசில் சிக்கியது எப்படி?
சென்னை மேற்கு தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் தமிமுன் அன்சாரி. இவர் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் செல்போன் விற்பனை செய்யக்கூடிய கடை வைத்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் இவருடைய கடையின் சுவரில் துளையிட்டு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எண்பதற்கும் மேற்பட்ட புதிய செல்போன்கள் மற்றும் கல்லாவில் இருந்த ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை கொள்ளையடித்து சென்று விட்டனர். மேலும் இவருடைய கடை அருகே இருந்த எலக்ட்ரானிக் கடை சுவரிலும் துளையிட்டு இருபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களையும் கொள்ளையடித்து விட்டனர். இந்த இரு கொள்ளை சம்பவங்கள் குறித்து குரோம்பேட்டை குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடை அருகே இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி பார்த்தபோது இரு நபர்கள் சேர்ந்து கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. கைரேகை நிபுணர்கள் சேகரித்த தடயங்களை வைத்து ஆய்வு செய்த போது இரு கொள்ளையர்களின் அடையாளங்களும் போலீசாருக்கு தெரிய வந்தன. கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சேலையூரில் நகைக்கடையில் சுவரில் துளையிட்டு கொள்ளையடித்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த முகமது அலியின் கைரேகையும் தற்போது செல்போன் கடையில் கொள்ளையடித்தவரின் கைரேகையும் ஒன்றாக இருந்தது. அதைத் தொடர்ந்து முகமது அலியை பிடிக்க ஐந்து பேர் கொண்ட தனிப்படை போலீசார் உத்தரப்பிரதேச மாநிலம் சென்றனர். போலீசார் ஐந்து நாட்களாக அங்கு தங்கியிருந்து கொள்ளையன் முகமது அலியின் நடமாட்டத்தை கண்டறிந்து அவரை பிடிக்க முயற்சி செய்தனர். அப்போது அவர் எஸ் ஐ பரமசிவம் என்பவரை தள்ளிவிட்டு தப்பிச் சென்று விட்டார். கீழே விழுந்ததில் எஸ் ஐ பரமசிவத்திற்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் கொள்ளையனை பிடிக்க முடியாமல் தனிப்படை போலீசார் சென்னைக்கு திரும்பினர். மற்றொரு கொள்ளையனின் கைரேகையை ஆய்வு செய்த போது காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பஜாரில் ஏற்கனவே செல்போன் கொள்ளையில் ஈடுபட்ட ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த இர்ஃபான் என்பது தெரியவந்தது. கொள்ளையன் இர்ஃபானை பிடிக்க பத்து பேர் கொண்ட தனிப்படை போலீசார் சென்னையிலிருந்து ஹரியானா சென்றனர். இர்ஃபானின் இருப்பிடத்தை கண்டறிந்த போலீசார் நள்ளிரவில் அனைவரும் தூங்கிய பிறகு துப்பாக்கி முனையில் அவரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அப்போது இர்ஃபானின் மனைவி கூச்சலிட்டதால் உள்ளூர் வாசிகள் திரண்டு தீரன் படத்தில் வருவது போல் போலீஸ் வாகனத்தை சூழ்ந்து கொண்டு தாக்குதல் நடத்தினர். ஆனால் சாதுரியமாக செயல்பட்ட தமிழக போலீசார் இர்ஃபானை காரில் ஏற்றிக்கொண்டு கிராம மக்களை சமாளித்து அங்கிருந்து வெளியே வந்துவிட்டனர். அதைத் தொடர்ந்து இரவோடு இரவாக இர்ஃபானை சென்னைக்கு விமானத்தில் கொண்டு வந்தனர். பிறகு போலீசார் நடத்திய விசாரணையில் இரு கொள்ளையர்கள் குறித்தும் பல அதிர்ச்சி தகவல்கள் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளன. வெவ்வேறு திருட்டு வழக்குகளில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இர்ஃபானும் முகமது அலியும் சிறையில் நண்பர்களாகி உள்ளனர். அதைத் தொடர்ந்து இருவரும் சேர்ந்து திருடுவது என்று பேசி திட்டமிட்டு தமிமுன் அன்சாரியின் கடையில் சுவரில் துளையிட்டு கொள்ளையடித்து இருப்பது தெரிய வந்துள்ளது.
கைது செய்யப்பட்ட இர்ஃபானிடமிருந்து ஐந்து செல்போன்கள் பறிமுதல் செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தலைமறைவாக இருக்கக்கூடிய முகமது அலியிடம் மீதமுள்ள செல்போன்களும் கொள்ளையடித்த பணமும் இருப்பதாக பிடிபட்ட கொள்ளையன் தெரிவித்துள்ளார். கொள்ளை கும்பலுக்கு தலைவனாக செயல்படக்கூடிய முகமது அலியை பிடிக்கக்கூடிய முயற்சியை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர்.